வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நவராத்திரி விரதத்தில் தினை மாவு, பக்வீட் அப்படிங்கிற தினை மாவில் நம்ம பரோட்டா பண்ண போகிறோம். அதுக்காக 2 கப் மாவு நான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஃபைனாக இருக்கும். இதுக்கு வந்து 1 கப் தண்ணீர் தெளித்து நல்லா கொதிக்கிற வெந்நீராக இருக்கணும். அதை அதில் தெளித்து நம்ம வந்து ஸ்பூனால் லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மளமளன்னு கையால் நம்ம ரொம்ப அழுத்தி பிசைய வேண்டாம். ஆனால் நல்ல கொஞ்சம் மீடியம் சைஸில் அதை பிசைஞ்சு வச்சிடணும். ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல், ரொம்ப இதாகவும் இல்லாமல், லூஸாகவும் இல்லாமல். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய், உருக்குன நெய் விட்டு அதை நான் க்ரீஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பன்னீர் பிளாக் எடுத்து அதை நல்லா ஃபைனாக துருவி அதில் வந்து பச்சை மிளகா பொடியை நறுக்கி போட்டு, வேணால் சீரகம் போட்டுக்கலாம், இல்லை ஜீரக பொடி போட்டுக்கலாம், உப்பு, இதுதான் நானும் போட்டிருக்கேன்.
சாவி சத்தம் கேட்டோன்னா ஓடிடும்.
போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த தொடு மாவாக நம்ம இந்த தினை மாவே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரொம்ப அழுத்தி போடாமல் மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி இதை சப்பாத்தியாக நடுவில் இந்த பூரணம் மாதிரி இதை வச்சு இந்த பன்னீர் மிக்ஸை வச்சு மூடி அதை நம்ம வந்து லேசாக திருப்பி வட்டமாக்கணுன்னு இப்படி வந்து பரோட்டாவாயிடும். இது 2 பக்கமும் திருப்பி போட்டு நெய் லேசாக அதில் விட்டு நம்ம வந்து பண்ணும்போது ஃபோர்க்கால் அதில் நல்ல லேசாக சின்ன சின்னதாக நம்ம பேஸ்ட் பண்ணும்போது அழகாக வெந்து வரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செய்தீங்கன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு வேணும்னே கேட்க மாட்டீங்க.
செலக்ட் பண்ணுறதுல டைம் ஆயிரும் போல.
இந்த தினை மாவுல பண்ணுற இந்த பன்னீர் பரோட்டா அவசியம் செய்து பாருங்கள்.
விடாமுயற்சி. ஆமாம், அது ஒரு படம் இருக்கு, நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கு.